இந்த உலகத்தில் ஒரு ஒரு மனைவியை இழந்த ஒரு மனிதனுடைய மனவேதனை என்ன என்று ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். ஆறு பிள்ளைகளை ஒரு பெண் பெத்து கொடுத்து விட்டு மரணித்து போன போது ஆறு பிள்ளைகளையும் கைக்குள் வைத்திருந்து அந்த வழி என்ன என்று ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். கன்னி ஒரு பெண்ணை முடித்தால் அந்த பெண்ணுடைய மனநிலைமை என்ன என்று ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். ஒரு விதவை பெண்ணை திருமணம் முடித்தால் அந்த பெண்ணுடைய வேதனை வேக்காடு என்ன என்று ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். ஒரு அரசனுடைய மனசு எப்படி இருக்கும் என்று ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். ஒரு உயர்ந்த குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவருடைய குணாதிசயம் என்ன என்று ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். ஒரு ஊரிலிருந்து இன்னும் ஒரு ஊருக்கு திரத்தப்படுகிற மனிதனுடைய மனநிலைமை என்ன என்று ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். ஒரு அகதியாக இன்னும் ஒரு ஊரில் போய் வாழுகிற போது அந்த மனவேதனை என்ன என்று ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். இந்த உலகத்துல உலகத்துல வாழுகிற ஒரு மனுஷன் என்ன என்ன விஷயங்கள்ல சோதிக்கப்படுவானோ அந்தந்த விஷயங்களை எல்லாம் எல்லாரும் சோதிக்கப்பட, ஒன்றுல சோதிக்கப்பட மாட்டாங்க தானே, யாராவது ஒன்று ஒன்று ஒன்றா சோதிக்கப்படுவாங்க. அப்படி சோதிக்கப்படுகிற இந்த உலகத்துல உள்ள அத்துணை பேருடைய வலியும் ஒரு மனிதராக இருந்து இந்த உலகத்தில் அனுபவித்தவர் என்றால் அது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான், வேற யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ் இந்த உலகத்துல தவறு செய்யாம, தப்பு செய்யாம, நீதியாக நியாயமாக, அநியாயம் செய்யாம, அநியாயத்துக்கு சோரம் போகாம, இறைவனுக்கு இணை வைக்காம அப்படி வாழ்ந்த ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தில் அல்லாஹ் சில நேரம் சோதனைகளை எல்லாம் கொடுத்து உசுப்பி உசுப்பி இந்த உலகத்துல அல்லாஹுவை கொஞ்சம் கூட வாழ்க்கையிலிருந்து தூரமாகின்ற வார்த்தை கூட பேசாமல் வாழ்ந்த ஒரு மனிதர் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தில் அப்படியான ஒரு வாழ்வை வாழ்ந்திருக்கிறார் என்று நம் எல்லோருக்குமே தெரியும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த உலகத்துல சில நேரங்கள்ல அல்லாஹ்வுடைய சோதனை இருக்குத்தானே, அது நம்மளை நேரடியா தாக்கும், அது நமக்கு விளங்காது. ஆனால் அப்படிப்பட்ட சோதனைகள் இந்த உலகத்துல நமக்கு வர இருக்குது அப்படி என்பதை நாம் எப்படி அடையாளப்படுத்திக் கொள்ளலாம் அப்படி என்று கேட்டால், சில பாவங்கள் நமக்கிட்ட இருக்கிற தொடர்ச்சியாக இருக்கிற போது அல்லாஹ் மீது ஆணையாக இந்த உலகத்தில் நாம் நம்மளை தெரியாமல் இழந்து கொண்டு அல்லது அழித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது அடையாளம். அதுல மிகப்பெரிய ஒரு சோதனை தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த தலைப்பை சொல்லக்குள்ளேயே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இந்த ஷிர்க்குன்றது, நம்ம ஷிர்க்குன்ற வார்த்தையை விட்டுருவோம், இணை வைப்பு அப்படின்றுவோம். இப்ப நிறைய பேருக்கு இந்த ஷிர்க்கு அப்படி என்று சொன்னா இது அல்லாஹ்வுடைய கோபத்தை, அழிவை, சோதனைய, நரகத்தை கொண்டு வருகிற மிகப்பெரிய பாவம் தான் இந்த ஷிர்க்கு என்பது. ஷிர்க்குண்டா என்ன? நம்ம எல்லாரும் இந்த உலகத்துல வாழக்கூட மனுஷன் மனுஷனோடு உள்ள தொடர்பை துண்டித்து விடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கிறோம். நான் இந்த நண்பருடைய மனசு நொந்துடாம, ஏதாவது வேதனைப்பட்டுடாம அவரோடு என்னுடைய அந்த உறவை பேணி நடக்க வேண்டும் என்று நான் அடிக்கடி கவனமாக இருப்பது உண்டு. காரணம், நண்பனுடைய மனசு பாதிக்கப்படக்கூடாது என்று. அப்ப படைப்பாளனும் படைப்பாளனும் நல்ல பண்புள்ள மனிதனாக மாற வேண்டும் என்று யோசிக்குகின்ற எங்களுக்குள் படைத்திருக்கின்ற அந்த படைப்பாளன் அல்லாஹுவோடு உள்ள ஒரு தொடர்பு, படைக்கப்பட்ட படைப்பீனமாகிய மனித சமூகம் அந்த இறைவனோடு உள்ள தொடர்பை எவ்வாறு வைத்திருக்க வேண்டும் என்ற பாடம் எனக்கும் உங்களுக்கும் இன்னும் படிக்க நேரம் இல்லை, இன்னும் படிக்க நேரம் இல்லை. நம்ம இதை பேசுற நேரம் சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கு தானே, அதைத்தான் திரும்ப திரும்ப ஓதுறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அல்லாஹ் உனக்கும் மாத்திரம்தான் என்று சொல்றோமே, அதுதான் இணை இல்லாத வாழ்க்கை. அதை கொண்டு போய் ஒரு மனிதன் இந்த உலகத்துல உள்ள கபருக்கு கொடுக்க மாட்டான், அவுலியாவுக்கு கொடுக்க மாட்டான், தாயத்து தகடுக்கு கொடுக்க மாட்டான். அது என்ன நடந்தாலும் அதை அவன் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏண்டா சூரத்துல் ஃபாத்தியாவுல ஓதுற என்ன தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் உனக்குத்தான் யா அல்லாஹ் அப்படி என்று அல்லாஹுவை புகழ்ந்து விட்டு அல்லாஹ் அல்லாத இந்த உலகத்தில் உள்ள நாமாக நினைத்து கொண்ட உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று சொல்லுகிற அந்த மனிதர்களுக்கு எப்படி கொடுப்பது? யோசித்து பாருங்கள். இதை சொன்னா கொஞ்சம் பேருக்கு பிடிக்காது. இவன் எப்படித்தாலும் சிறுக்கு பிதத்து இதைத்தான் பேசுவானுகள், இதைத்தான் இந்த சமூகத்தை போட்டு பிரிப்பானுகள் என்று சொல்லுவாங்க. இல்லை தோழர்களே, இது சுவர்க்கத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு உபன்யாசமாக பாருங்கள். யாரையும் குத்தி காட்டுறதுக்கு அல்லது யாரையும் குத்தி பேசுறதுக்கான ஒன்று அல்ல தோழர்களே. நானும் நீங்களும் மரணித்து விட்டால் இந்த உலகத்தில் என்னுடைய உங்களுடைய எல்லா துண்டிப்புகளும் இந்த உலகத்தோடு முடிந்துவிடும். நாம் சுவர்க்கமா நரகமா என்பது இந்த உலக வாழ்வின் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை வைத்துத்தான் தீர்மானிக்கப்பட இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. நம்ம தொழுகையில ஓதுறது சூரத்துல் ஃபாத்தியா, இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், யா அல்லாஹ் உன்னையே நான் வணங்குகிறேன், உன்னிடமே நான் உதவி தேடுகிறேன் என்று ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஐந்து நேர தொழுகையிலும் சுன்னத்தான ஃபர்லான எல்லா தொழுகையிலும் திரும்ப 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 ஓதுகிற வசனம் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே நான் வணங்குகிறேன், உன்னிடத்திலே நான் உதவி தேடுகிறேன் என்ற இந்த வார்த்தை இருக்கிறதே, இந்த வார்த்தை வெறும் வார்த்தை அல்ல தோழர்களே, இது ஒரு வாழ்க்கை. இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் இரவிலும் பகலிலும் ஆணும் பெண்ணும் இந்த வார்த்தையை வார்த்தையாக மொழியாமல் ஒவ்வொரு நிமிடமும் தன்னுடைய வாழ்வாக இதை நிரூபிக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் இருக்கிறது. இது நம்முடைய வாழ்க்கையில சரியாக இல்லை என்றால் அல்லாஹுடைய சோதனை என்பது தாராளம் ஏராளம் நமக்கு வந்து சேரும் என்பதை மறந்துடக்கூடாது. இதைத்தான் நபிமார்கள் செய்தார்கள். அல்லாஹுடைய இந்த சோதனையை நாம் தடுத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் இப்படிப்பட்ட பாவத்தை பத்தி இறைவன் சொல்லுகிற போது இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், அல்லாஹுக்கு இணை வைப்பது என்பது இருக்கிற பாவத்தில மிக பெரிய பாவம் அப்படி என்று அல் குர்ஆன் என்னையும் உங்களையும் பார்த்து பேசுகிறது. இந்த ஒரு இணை வைப்பை நானும் நீங்களும் செய்துவிட்டு அல்லாஹுவிடத்தில் துவா கேட்டால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அல்லாஹுக்கு சுஜூது செய்தால் அந்த சுஜூது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நாம் ஏதாவது தான தர்மம் கொடுத்தால் அந்த தான தர்மம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நாம் இந்த உலகத்தில் என்ன நல்ல காரியம் செய்தாலும் அல்லாஹு தாலா அந்த நல்ல காரியத்தை அல்லாஹு தாலா அங்கீகரிக்க மாட்டான். இந்த உலகத்தில் உள்ள ஏனைய பௌத்த அல்லது ஹிந்து அல்லது கத்தோலிக்க மக்கள் எப்படி வாழ்கிறார்களோ அது போன்று நவுது பில்லாஹி மின்ஹா நம்முடைய வாழ்க்கையும் மாறிவிடும் என்பதில் வெள்ளில் முனையளவு கூட சந்தேகம் கிடையாது. நமது சுஜூதுகளும் பிரார்த்தனைகளும் தான தர்மங்களும் இந்த உலகத்தில் இறைவனோடு உள்ள தொடர்பை பலப்படுத்துகிற ஒரு பலமான ஒரு தொடர்பாக இருக்க வேண்டுமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய சோதனையை கொண்டு வருகிற இந்த இணை வைத்தல் என்பது நம்முடைய வாழ்க்கையிலோ நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலோ எப்போதும் கடுகளவேனும் கலந்துவிடக் கூடாது என்பதில் நானும் நீங்களும் மறந்து